பார்க்க போறது ஒரு வித்தியாசமான சேமியா ஜவ்வரிசி பாயாசம். இந்த மாதிரி சேமியா ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாயாசம் பிடிக்காத குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்புற மாதிரியான ஒரு சுவையில சேமியா ஜவ்வரிசி பாயாசம். முதல்ல ஒரு பவுல்ல கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில ஊற விடுங்க. ஜவ்வரிசி நல்லா சாஃப்டா ஊறி வந்திருக்கும். அடுத்து ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பை ஜவ்வரிசி ஊற வைக்கும் போதே தண்ணியில ஊற வச்சு தோலை உரிச்சிட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமா குங்குமப்பூவை வெது வெதுப்பான பால்ல ஊற வச்சு இப்ப இந்த பாலோட மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்து இன்னொரு பேன்ல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் கொஞ்சமா முந்திரி பருப்பு. இப்ப இந்த முந்திரி பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்ப நாம இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே நெய்ல அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் வறுக்காத சேமியா தான் சேர்த்திருக்கேன். ஒருவேளை வறுத்த சேமியாவா இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நெய்லேயே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்ப இந்த சேமியா நல்லா வறுபட்டு செவந்து வரணும். அது வரைக்கும் நாம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சேமியா நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ உடனே இதை வேறொரு பிளேட்டுக்கு மாத்திடுங்க, இல்லைன்னா ரொம்ப கருத்துடும். அடுத்து ஒரு பாத்திரத்துல ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பாலும் தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். பாலும் தண்ணியும் இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அடுத்து இதுல நாம ஊற வச்ச ஜவ்வரிசிய தண்ணியை வடிகட்டிட்டு இப்ப இதுல சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஜவ்வரிசிய ஊற வச்சிருக்கோம் அப்படின்றதுனால நம்ம ஜவ்வரிசி சேர்த்த உடனே ஜவ்வரிசி வெந்து வர ஆரம்பிக்கும். ஜவ்வரிசி சேர்த்த ஒன்னு ரெண்டு நிமிஷத்துலயே ஜவ்வரிசி நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். அடுத்து உடனேயே நாம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு முறை கட்டி இல்லாம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேமியா ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்ச நேரம் வெந்தாலே போதும். சேமியா ஒரு முக்கால் பங்கு வெந்தாதான் பாயாசம் சாப்பிட நல்லா இருக்கும். அடுத்து இதுல நாம அரைச்சு வச்ச குங்குமப்பூ பாதாம கொஞ்சமா தண்ணி கலந்து கட்டி இல்லாம சேர்த்துக்கோங்க. ரொம்ப கட்டியா சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்த உடனே கட்டிப்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சமா தண்ணி கலந்து சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு கலந்து விடுறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே சேர்ந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்து இதுல ஒரு முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாத்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்ல இருந்து ஒரு கப் வரைக்கும் உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க இந்த பாயாசத்துல சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. வறுத்து வச்ச முந்திரியையும் இந்த சமயத்துல சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சிடுங்க. கொதி அடங்கினதுக்கு அப்புறமா தண்ணி சேர்க்காம நல்லா திக்கா காய்ச்சி ஆற வச்ச பாலை இந்த சமயத்துல சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. பால் உங்க பாயாசத்தோட கன்சிஸ்டன்சிக்கு ஏத்த மாதிரி தேவைப்பட்டா கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு லேசா சூடு பண்ணுங்க. ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தேவைப்பட்டா ஒரு துளி அளவு உப்பு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். தேவைப்பட்டா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளவு.